கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 37 வசனம் 5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. காரியத்தை வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காரியத்தை வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். இசப்பா, என்னுடைய பாவங்கள் சாபங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க. என்னுடைய வழியில உம்முடைய சித்தம் செயல்படட்டும் என்று ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. அப்படி ஒப்பு கொடுத்து அவர் மேல நீங்க நம்பிக்கையை வைங்க. அப்படி நீங்க நம்பிக்கையை வச்சீங்கன்னா அவர் உங்கள் இருதயத்தின் விருப்பங்கள் வாஞ்சைகள் எல்லாத்தையும் கர்த்தரே உங்களுக்கு துணையாக நின்று உங்கள் சார்பில் அதை செயலாற்ற போறாருங்க. அது வெகு விரைவில் நடக்க போகுது. நீங்கள் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருப்பீங்க. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.